சுவையான கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தட். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் மிளகாத்தூள், உப்பு, புளி, கடுகு, வெந்தயம், வெங்காயம், கருவேப்பிலை, மொச்சக்கட்டை, வாழைக்காய், கருவாட்டு மீன். இப்போ ஃபஸ்ட்டு புளி தண்ணி ஊற வச்சுக்கோங்க. அதில் மிளகாத்தூள், உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் இதில் கடுகு போடலாம். அதுக்கப்புறம் வெந்தயம் போடலாம். பொரி வந்ததுக்கப்புறமா வெங்காயத்தை ஆட் பண்ணுங்கள். வெங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இது நல்லா வதக்கணும். நல்லா பொன்னிறமாக ஆகணும். நெக்ஸ்ட் நம்ம முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இதில் வாழைக்காய் ஆட் பண்ண போகிறோம். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கருவாடு தனியாக வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மொச்சக்கொட்டை எடுத்துக்கலாம். நல்லா வேக வச்ச மொச்சக்கொட்டையை அதில் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக புளி தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கணும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதி வந்துடும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆடி மாதத்துக்கு கூழ் தொட்டுக்க கருவாட்டு குழம்பு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் செம்மையாக இருக்கும். கூழ் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன், மேலே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபி யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.